ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே மனசுக்கு பாரமான ஒரு ப்ரமோவாக தான் வந்து அது இருந்தது. ஆரம்பத்துலேருந்து பாக்யாவுக்கு ரொம்ப ஒரு தூண் மாதிரி இருந்த தாத்தாவோட கேரக்டரை வந்துட்டு இப்போ வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து தாத்தா வந்து இறக்குற மாதிரியான ஒரு ப்ரமோவை தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முந்தின நாள் வந்து பிறந்த நாள் கொண்டாட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாக்யாட்ட வந்து நீ வந்து ரொம்ப நல்ல பொண்ணுமா, இந்த குடும்பத்துக்காக நீ ஓடிட்டே இருக்க, அதுக்காக உன்னோட சந்தோஷத்தை வந்து நீ தொலைச்சிடாத, மாமாவோட மனசு வந்து நிறைஞ்சிருக்கு, ஏதோ அதனால என்னை மீறி ஏதோ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பாக்யாவை பார்த்துட்டு பேசிட்டு போகிற தாத்தா நைட்டு போய் தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில் பாட்டி வந்து எழுப்பும்போது அவர் வந்து எழுந்திருக்கல. குடும்பமே ரொம்ப பதறி போயிடுது. பாக்யா எல்லாருமே பதறி போயிடுறாங்க. பாட்டி வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அப்புறம் தாத்தாவை எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. நாடியை பிடிச்சி பார்க்கும்போது நாடி வந்து இல்லை. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா வந்து தவறிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு ஏன் ராமமூர்த்தி தாத்தாவோட கேரக்டராக இந்த மாதிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் தெரியல. இப்போ வந்து முதல்லேருந்தே ஒரு பர்த்டே அன்றைக்கே வந்து அவர் பேசிகிட்டு இருந்தது எல்லாமே வந்து எல்லாரையும் வாழ்த்துற மாதிரி இந்த மாதிரிலாம் பேசிட்டு கோபி வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இனி அடுத்த வாரம் ஃபுல்லாக இந்த எமோஷ்னல் ட்ராக் தான் போகும்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன இருந்தாலும் எப்படி ஒரு கேரக்டர் வந்து ஒரு பாசிட்டிவான கேரக்டர் வந்து இப்போ முடிச்சிருக்கிறது, பாக்யாவுக்கு வந்து தூண் மாதிரி இருந்த ஒரு கேரக்டர் வந்து இப்போ முடிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியலுக்கு கொஞ்சம் கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும். எழிலும் வந்து இப்போது வீட்டில் வந்து இல்லை. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்களுக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். இந்த விஷயத்தில் வந்து கோபி என்ன பண்ண போகிறாரு, பாக்யா தான் எல்லாமே செய்ய போகிறாங்களா என்னன்றதெல்லாம் அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன இருந்தாலுமே இது வந்து ரொம்ப ரொம்ப அன்எக்ஸ்பெக்டட் ட்ராக்கு. இது வந்து நம்ம எதிர்பாராத ஒரு ட்ராக்காக தான் இப்போ வந்து கொண்டு போகிறாங்க. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.